வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சிந்தாமல் சிதறாமல் தவெகவுக்கு விழும் 1.5 கோடி இளைஞர்களின் வாக்கு. ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாது. இது போக சிறுபான்மையர் ஓட்டு, பெண்கள் ஓட்டு, திராவிட கட்சிகளின் அதிருப்தியாளர்கள் ஓட்டு, நடுநிலையர்கள் ஓட்டு. தவெகவுக்கு 40 முதல் 45% ஓட்டு கிடைக்குமா? கூட்டணி கணக்கு போடுகிறவர்களெல்லாம் இளைஞர்களா? புயல் முன்னாடி நிற்கவும் முடியாது. இது 2026 நடக்கும் மேஜிக். தமிழக அரசியலில் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான களமாக மட்டும் பார்க்கப்படாமல் ஒரு தலைமுறை மாற்றத்திற்கான தொடக்க புள்ளியாகவும் கருதப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது கட்சியை ஒரு மாற்று சக்தியாக முன்னிறுத்தி வரும் நிலையில் அவரது வாக்கு வங்கி குறித்த விவாதங்கள் தற்போது சூடுபிடித்துள்ளன. குறிப்பாக தமிழகத்தின் மொத்த வாக்காளர்களின் சுமார் 1.37 கோடி பேர் 18 முதல் 29ற்கு உட்பட்ட இளைஞர்கள். இந்த இளைஞர் படை சிந்தாமல் சிதறாமல் விஜய்க்கு வாக்களித்தால் அதுவே அவரது வெற்றிக்கான அஸ்திவாரமாக மாறும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இந்த இளைஞர்களின் திராவிட கட்சிகளின் பாரம்பரிய அரசியலிலிருந்து விலகி ஒரு புதிய ரத்தத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது அரசியல் களத்தின் யதார்த்தம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இளைஞர்களின் வாக்குகளுடன் விஜய் தற்போது சிறுபான்மையினர் மற்றும் பெண்கள் வாக்குகளை குறிவைத்துள்ளார். திமுகவின் பாரம்பரிய ஓட்டு வங்கியாக கருதப்படும் சிறுபான்மையினரில் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் தவெகவை ஒரு நம்பிக்கைக்குரிய மாற்றத்திற்காக கருத்து தொடங்கியுள்ளனர். அதேபோல் பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அவர்களின் முன்னேற்றத்திற்கான புதிய திட்டங்கள் விஜய் முன்னெடுப்பதன் மூலம் பெண்களின் வாக்குகள் தவெக பக்கம் திரும்ப வாய்ப்புள்ளது. ஜாதி ரீதியான பிளவுகள் இன்றி அனைத்து சமூகத்தினரையும் உள்ளடக்கிய ஒரு பொதுவான பிம்பத்தை அவர் உருவாக்கி வருவது அவரது கூடுதல் பலமாகும். சமீபத்திய அரசியல் களமானது கருத்து கணிப்பில் மற்றும் தவெகவின் உட்கட்சி ஆய்வுகளின்படி அந்த கட்சி சுமார் 30% முதல் 32 வரையிலான வாக்கு விகிதத்தை பெறும் என்றே கணிக்கப்பட்டுள்ளது. இது அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய கட்சியின் வாக்கு விகிதத்திற்கு இணையானது என்பது குறிப்பிடத்தக்கது. தவெக திராவிட கட்சிகளின் மீது நீண்ட காலமாக அதிருப்தியில் இருக்கும் ஒரு பெரும் கூட்டம் இந்த முறை ஒரு புதிய முயற்சி செய்து பார்ப்போம் என்ற மனநிலையில் உள்ளது. இந்த அதிருப்தியாளர்கள் மற்றும் இதுவரை யாருக்கும் வாக்களிக்காத நடுநிலையாளர்கள் ஆகியோரின் ஒருங்கிணைந்த ஆதரவு விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அலையை உருவாக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஆட்சி அமைக்க தேவையான 40 முதல் 45% ஓட்டு கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். தற்போதைய சூழலில் ஒரு மிகப்பெரிய இலக்காகும். பொதுவாக தமிழகத்தில் ஒரு கட்சி 40%க்கும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டுமானால் அது ஒரு மிகப்பெரிய அலையாக உருவெடுக்க வேண்டும். 1991இல் ஜெயலலிதா பெற்ற வெற்றியை போன்ற ஒரு அதீத எழுச்சி இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். இருப்பினும் இளைஞர்கள் 100% பேர் விஜய்க்கு ஆதரவளித்து நடுநிலை மக்களின் வாக்குகள் கணிசமாக திரும்பினால் தவெக 35% முதல் 38% வரை எட்டக்கூடும். இதுவே அவரை ஆட்சியின் விளிம்பிற்கு அல்லது ஒரு மிகப்பெரிய கிங் மேக்கராக கொண்டு சென்று நிறுத்தும். விஜயின் வருகை திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. திமுக தனது திராவிட மாடல் திட்டங்கள் மூலம் இளைஞர்களுக்கு தக்க வைக்க முயலும் வேளையில் அதிமுக தனது உட்கட்டமைப்பினை சீரமைத்து வருகிறது. ஆனால் இந்த இரு கட்சிகளுக்குமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் விஜய்க்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அது புதிய முகம் மற்றும் மாசுபடாத அரசியல்வாதி என்ற பிம்பம். இந்த பிம்பம் தான் இளைஞர்களை அவரிடம் ஈர்க்கிறது. கட்சி ரீதியான வாக்குகள் சிதறினாலும் விஜயின் பர்சனல் ஓட் என்பது இந்த தேர்தலில் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக மாறும். இதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தினாலும் இறுதியாக 2026 மே மாதம் வெளிவரும் தேர்தல் முடிவுகள் தமிழகத்தின் புதிய வரலாற்றை எழுதப் போகின்றன. 1.5 கோடி இளைஞர்களின் வாக்குகள் என்பது வெறும் எண்கள் அல்ல, அவை தமிழகத்தின் எதிர்கால கனவுகள். அந்த வாக்குகளை விஜய் வெற்றிகரமாக தனது பெட்டிக்குள் அறுவடை செய்தால் தமிழக அரசியலில் திராவிட கோட்டைகள் தகர்ந்து போகும். ஒரு புதிய சகாப்தம் பிறக்கும். 45% என்பது சவாலான இலக்காக இருந்தாலும் தமிழக மக்கள் மாற்றத்தை விரும்பினால் எந்த ஒரு கணிப்பும் தவிடுபொடியாகும் என்பது அரசியல் வரலாறு காட்டும் உண்மை என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக அமையும் என்பதை தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.